Friends, bank of India வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு நூற்றி எண்பது வேகன்சியோடு வந்திருக்கு. எண்பத்தி ரெண்டு விதமான டைப்பில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So bank of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். லிங்க் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி த்ரீ மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். டென்டேட்டிவாக உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாம் வந்து உங்களுக்கு லேட்டராக வந்து இன்ஃபார்ம் வந்து பண்ணுவாங்க. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஒரு எண்பத்தி ரெண்டு விதமான டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். சீஃப் மேனேஜர் லெவல் போஸ்டிங்கில் வந்து பாருங்கள், ஐடிலேயே வந்து டேட்டா பேஸ் அட்மினிஸ்ட்ரேஷனு, ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு network, cloud operation, infra, mid middleware administrator, இந்த மாதிரி டிஜிட்டல் பேமெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நிறையா வந்து பாருங்கள் சீஃப் மேனேஜரில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய டைப்பில் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இருபத்தோரு வேகன்சி இருக்குது. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் minimum twenty eight, maximum forty years வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சில கேட்டகரிக்கு வந்து மினிமம் வந்து தேர்ட்டி டூ, மேக்ஸிமம் வந்து ஃபார்ட்டி டூ வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்தந்த போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து வேரி ஆகும். ஸோ அதே மாதிரி சீனியர் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸில் வந்து பாருங்கள், அதில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சி வந்து உங்களுக்கு ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எண்பத்தஞ்சு வேகன்சி இருக்குது. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இதுக்குமே ஏஜ் லிமிட் வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தேழு, இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஏஜ் லிமிட்டுமே வந்து சேஞ்ச் ஆகும். அடுத்து வந்து லா ஆஃபீஸர் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. மேனேஜர் லெவல் போஸ்டிங்கில் வந்து உங்களுக்கு வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்துருக்கு. ஸோ இதுக்குமே வந்து ஏஜ் லிமிட் வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி நாலு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு போஸ்டிங் தகுந்த மாதிரி ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்கும். இந்த மேனேஜர் லெவல் கேட்டகரியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எழுபத்தி நாலு வேகன்சி இருக்குது. ஓவராலாக வந்து ஒரு நூற்றி எண்பதுக்கு மேலே வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு ஸ்கேல் டூ கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறவங்களுக்கு அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். அடுத்து ஸ்கேல் த்ரீ கேட்டகரிக்கு வந்து எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வந்து இருக்கும். ஸ்கேல் ஃபோர் கேட்டகரிக்கு வந்து ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுபா வந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏஜ் லிமிட்டு உங்களுக்கு அது இல்லாமல் குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தோன்னா டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு அனெக்சர் ஒனில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை உங்களுக்கு நான் லேட்டராக காமிக்கிறேன். ஸோ அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்கள் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியில் வரீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்னுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி தான் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து ஸோ இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே இதில் வந்து பாருங்கள், மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து எவ்வளோ அப்படிங்கிறதையுமே இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அதிக நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ கூட வந்து இருக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ரெண்டுமே வந்து பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை வந்து உங்களுக்கு இருக்கும். சென்னையில் போய் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், நீங்கள் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும் ஆன்லைனில் தான். ஸோ அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபீஸ் பேமெண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் உங்களுக்கு வந்து இதில் ஜிஎஸ்டி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஜென்ரல் அதர்ஸாக இருந்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி வந்து உங்களுக்கு வந்து இதில் ஃபீஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வந்து bank of India dot co dot in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் பேமெண்ட் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து பே பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன ஸ்கேன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக அந்த ஃபைல் சைஸ் படி நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ நீங்கள் சீஃப் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து பிஇ பிடெக்கில் வந்து computer science, I T, electronics, electronics and communication, so electrical and electronics இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா எம்சிஏ, எம்எஸ்சி முடிச்சவங்களும் எலிஜிபிள் தான். ஸோ அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் உங்ககிட்ட வந்து அந்த இதில் வந்து ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அதுக்கான ஸ்கில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சீஃப் மேனேஜரில் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து சேம் குவாலிஃபிகேஷன் தான். ஸோ இதுக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிஇ பிடெக் வந்து முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி சீனியர் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பிஇ பிடெக் இல்லைனா பிஎஸ்சியில் வந்து பாருங்கள், computer science, I T, electronics, electrical electronics, electronics and communication, M C A, M S C, M Tech இந்த மாதிரி முடிச்சவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். இதுக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. உங்ககிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு எல்லாமே ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிஇ பிடெக் பிஎஸ்சி முடிச்சவங்க, அதுக்கப்புறம் பிஜி டிகிரி முடிச்சவங்க, ஸோ அதுக்கப்புறம் டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரிலாம் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தோன்னா சீனியர் மேனேஜரில் வந்து உங்களுக்கு வேரியஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு மீட் ஆகுது, அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு எந்த இதில் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு ஸோ நீங்கள் வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் வந்து பாருங்கள், சீனியர் மேனேஜர் மாதிரி உங்களுக்கு அடுத்தது வந்து மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ் இருக்குது. லா ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து இதில் கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே உங்களுக்கு வந்து நான் காமிச்சிட்றேன். ஸோ இங்கே வந்து பாருங்கள், மேனேஜர் லெவல் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பிஇ பிடெக் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சவங்க, ஸோ அதுக்கப்புறம் எம்சிஏ, எம்எஸ்சி, எம்டெக் இந்த மாதிரி முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. மேனேஜர்லேயே வந்து உங்களுக்கு நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு இந்த இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.